நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை கொண்டுவர பாஜக தப்பாட்டம் ஆடப்போகிறது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார்.
தப்பாட்டம் ஆட போறாங்க. பாரதிய ஜனதா தப்பாட்டத்தில் ரொம்ப கெட்டிக்காரங்க. எப்பவுமே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அதை எந்த எல்லைக்கு சென்று செய்யக்கூடியவர்களாக அவர் இருக்கிறார்கள் என்பதற்காக சொல்லுகிறோம். சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது. ஆனால் மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டியோடு நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு சட்டத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு துணிச்சல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் ஏதோ ஒரு கோல்மால் செய்து அந்த சட்டத்தை நிறைவேற்றப் போகிறோம். இது ஜனநாயகத்தின் படுகொலை, ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கின்ற செயல் என்பதை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறது. உனக்கு மெஜாரிட்டியே கிடையாது, மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி எங்கிருந்து காமிக்க போறீங்க? மேஜிக்லையா காமிக்க போறீங்க? கிடையாது. அதற்கு பதிலாக எதிர்கட்சிகள் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அதான் உடனடியாக ஸ்பீக்கர் இருக்காரு, வெளியே போ வெளியே போன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு இன்றைக்கு நாள் முழுவதும் நீங்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவீர்கள், நாள் முழுவதும் வெளியேற்றப்படுவீர்கள் என்று சொல்லி முடிச்சுட்டு இருக்கிறவங்களை வச்சு நிறைவேற்ற போறாங்க. எந்த சட்டமுமே அங்கே விவாதமின்றி இருக்கிறவர்களை வைத்துக் கொண்டு அதை எதிர்க்கின்றவர்களை வெளியேற்றிவிட்டு கொண்டு வருவதுதான் கடந்த பத்தாண்டு காலத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியினுடைய வழக்கம். அது தொடர்கின்றது. இதற்கு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் துணை போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்போது விற்பனை செய்யப்பட்டு வரும் அனைத்து வகையான பாலின் விற்பனை அளவை குறைக்கவில்லை என்று பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் சுமார் ஏழு லட்சம் லிட்டர் அளவுக்கு பால் விற்பனை அதிகரித்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அனைத்து தனியார் நிறுவனங்களின் விலையை காட்டிலும் குறைவான விலையில் ஆவின் நிறுவனம் பால் விற்பனை செய்து வருகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள பால் பொதுமக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப விற்பனை செய்யப்படும் என்றும், தற்போது விற்பனை செய்யப்பட்டு வரும் அனைத்து வகையான பாலின் விற்பனை அளவை குறைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.